தமிழர்களின் வரலாறு, கலை பண்பாடு, வணிகம் ஆகியவற்றை உலக அளவில் கொண்டு செல்லும் வகையில் வியட்நாம் நாட்டில் உலக தமிழர் மாநாடு வரும் 21, 22 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதுகுறித்து பன்னாட்டு தமிழர் நடுவம் தலைவர் தணிகாசலத்திடம் நமது செய்தியாளர் இளவரசன் நடத்திய சிறப்பு நேர்காணலை பார்க்கலாம்.
உலக தமிழர் மாநாடு வியட்நாம் தலைநகரில் வருகிற பிப்ரவரி மாதம் 21, 22ஆம் தேதியில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வந்து உலக அளவில் உலக தமிழர் மாநாடு வியட்நாம் நடத்துவதற்கான காரணம் என அதனுடைய பன்னாட்டு தமிழ் நடுவத்தினுடைய தலைவர் மருத்துவர் திரு தணிகாசலம் ஐயா நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர் சில அவர்களை கேள்விகளை முன்வைப்போம். ஐயா வணக்கம். முதல்ல உலக தமிழ் மாநாடு வந்து கம்போடியாவில் நடத்துனீங்க. இப்போ வந்து வியட்நாமில் நடத்துறதுக்கான காரணம் என்ன?
இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. உலக தமிழர்களுடைய மாநாட்டை வியட்நாமில் நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது. குறிப்பாக 2ஆம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளாகவே தமிழர்கள் உலகளாவிய அளவில் வணிகம் செய்திருக்கிறார்கள். அதாவது பட்டு வணிக பாதை அப்படிங்கிறது நம்முடைய மாமல்லபுரத்தில் ஆரம்பித்து நாகப்பட்டினம், தொண்டி, அதை தாண்டி அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீனா, இந்த பக்கம் ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும் இந்த வணிக பாதை இருந்திருக்குது. இந்த வணிக பாதையினை மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நாடாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது என்பதும் வரலாற்று உண்மை. இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லேருந்து தெலுங்கு என்ற மொழி உண்டானது, கன்னடம் என்ற ஒரு மொழி உண்டானது, மலையாளம் என்ற ஒரு மொழி உண்டானது, துளு என்ற ஒரு மொழி உண்டானது. இந்த தகவல் நமக்கு தெரியும். ஆனால் தமிழிலிருந்து சாம் என்ற ஒரு மொழி வியட்நாமிலே உண்டாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு உருவாகி இருக்கிறது. அதற்கு பிறகு கோயில்லாம் கட்டியிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டிலே புத்த மதம் சிறப்பொன்று இருந்த போது அங்கேயும் புத்தருக்கு கோயில் கட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி இங்க சிவாலயங்கள் எழுப்பப்பட்ட போது அங்க வியட்நாமிலும் சிவாலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. மீசையுள்ள சிவன், மீசையுள்ள முருகன், இப்படியான நிறைய கோயில்கள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. பாண்டிய நாட்டில ஆதிச்சநல்லூர் எப்படி 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட முதுமக்கள் தாழி கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதோ, இதை போன்ற ஒரு நிகழ்வு உலகத்திலே வந்து வியட்நாமில் தான் கண்டெடுக்கிறாங்க. அங்கேயும் முதுமக்கள் தாழி கண்டெடுக்கிறார்கள். இந்த முதுமக்கள் தாழியில் என்னென்னலாம் இருந்ததோ அதுதான் அங்க வியட்நாமில் இருக்கிறதும் ஆகுது. ஆக மொழி வழியாக என்றாலும் சரி, இன வழியாக என்றாலும் சரி, கலாச்சார பண்பாட்டு வழியாக வியட்நாமியர்களோடு நம்முடைய தமிழர்களுடைய உறவு என்பது கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகால உறவு இருக்கு.
அதே சமயத்தில் உலக வணிகர் மாநாடுங்கன்னு ஒன்று இது எதற்காக பண்ணி அந்த வணிகர் மாநாட்டில் என்ன பயன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்ப வணிக மாநாடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தின் எந்த நாட்டில் ஒரு வணிக ஒப்பந்தம் எல்லாம் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்குமான ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் அந்த ஒப்பந்தம் தமிழில் தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி மொழி ஒரு செழிப்பான ஒரு மொழியாக தமிழ் இருந்த காரணத்தினால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் தமிழ் எழுதப்பட்டிருக்கிறது என்ற வரலாற்று சுவடு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழுக்கு ஒரு இழுக்கு இருக்கிறது. தமிழை படிக்கணும், தமிழ் படிப்பவருடைய எண்ணிக்கை குறைவு என்பதற்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து இப்ப சீனம் தொழிலே முன்னணியில் இருப்பதனால் உலக மக்கள் சீனத்தை படிப்பதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். ஜப்பான் தொழிலிலே முன்னணியில் இருப்பதனால் உலக மக்கள் ஜப்பானிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். அதை போலவே தமிழர்கள் வணிகத்தில் சிறப்போங்கி இருந்தால் உலக மக்கள், தமிழர்கள் அல்லாதவர்களும் கூட தமிழர்களோடு வணிகம் செய்வதற்கு தமிழ் வந்து நமக்கு முக்கிய கருவியாக இருக்கிறது. எனவே தமிழை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கும் வரும், நமக்கும் வரும். உலகம் முழுக்க வணிகம் செய்தவர்கள் தமிழர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் தமிழர்களை வணிக குடிகளாக மாற்றுவது, அப்ப அதன் ஒரு வழியாக இந்த உலக தமிழர் மாநாடு வியட்நாமிலே 60 நாடுகளிலிருந்து பார்வையாளர்கள், பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இன்னும் கேட்டீங்கன்னா இந்த 60 நாடுகளிலிருந்து பங்கேற்கக்கூடிய 1000 பார்வையாளர்கள், 60 நாட்டவர்களும் ஒற்றை ஒரு விடுதியில 5 ஸ்டார் ஹோட்டல், ஒரே ஒரு ஹோட்டல்ல நம்ம தங்குறோம். அவ்வளவு பெரிய ஹோட்டல்ல தங்குறோம். உலகளாவிய தமிழர்கள் ஒரு குடையின் கீழே அந்த ஒரு ஹோட்டல்ல அங்க தங்கி 5 நாட்கள் எல்லாரும் ஒரே நேரத்துல ஒன்றாக அமர்ந்து காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இரவு பேசுவது, காலையில் பேசுவது, நாள் முழுக்க பேசுகின்ற அந்த நிகழ்வின் காரணமாக இந்த 60 நாட்டு வணிகர்களுக்கு இடையில ஒரு ஆழமான ஒரு இணைப்பு பாலம், ஆழமான ஒரு உறவு ஏற்படும். உலகளாவிய ஒரு கடை. அப்ப எப்படி சீன உணவகம், தாய்லாந்து உணவகங்கள் உலகம் முழுக்க போச்சோ, அதே மாதிரி தமிழர்களுடைய உணவு வணிகம் உலகம் முழுக்க போவது. அதே மாதிரி நிறைய மருத்துவர்கள் அங்க வராங்க. ஏன்னா உலகளாவிய அளவில் தமிழர்களுடைய மூலிகை மருத்துவத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இன்னைக்கு இருக்கிறது. சீனாவிலிருந்து ஒரு நிறுவனம் அந்த வியட்நாம் மாநாட்டிற்கு வந்து தமிழ் மருத்துவத்தை சீனாவிற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு ஒப்பந்தத்தை அந்த மாநாட்டில் கைச்சாத்திட இருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள், அதுவும் குறிப்பாக வணிகம் செய்யக்கூடிய தமிழர்களை ஒருவருக்கு ஒருவர் தொடர்பை ஏற்படுத்துவதன் மூலமாக இவர்களுடைய வணிகத்தை மீண்டும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடும், இந்த வணிகம் வளர்ந்தால்தான் தமிழ் வாழும், தமிழ் வளரும் என்ற நோக்கத்திற்காகவும் தான் இந்த உலகத்தமிழர் மாநாடோடு உலகத்தமிழர் வணிக மாநாட்டையும் சேர்த்து நடத்துகிறோம்.
கம்போடியா நாட்டில் வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அங்கோவாட் கோயில் உள்ளது. அந்த சியாம்னப் நகரில் வந்து உலக தமிழர் ஒருங்கிணைப்பு மாநாடு வந்து அப்போ 2018 நடத்துனாங்க. இப்போ வந்து இரண்டாவது உலக தமிழர் மாநாடு வந்து தமிழோடு சேர்த்து தமிழர்களுடைய வணிகத்தையும் ஒன்றிணைக்கும் வகையில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. வியட்நாமில் நடைபெறது வந்து தமிழர்களுக்கும் வியட்நாம் நாட்டிற்கும் உள்ள தொடர்பை வந்து விளக்கிய நிலையில் இந்த மாநாடு பிப்ரவரி மாதம் 21, 22 ஆகிய தேதியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் வந்து உலகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொள்ளும் நிலையில் இந்த மாநாடு வெற்றி பெற நாமும் வாழ்த்துவோம். உலகத் தமிழர்கள் ஒன்றிணைவதை நாமும் நேரடியாக சென்று காண்போம் என்பதுதான் இங்குள்ள தமிழர்களுக்கு அவர் விடுக்கும் செய்தியாக உள்ளது.